எலும்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு, வலுவாக இருக்கிறதுக்கு கடைபிடிக்க வேண்டிய 10 வழிமுறைகள் என்ன? நல்லா வந்து calcium எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு சேர்த்து ஜிங்க், மெக்னீசியம் எடுத்துக்கொள்ளணும். விட்டமின் டி ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதை வந்து இளம் வயதில் இருக்கிறவங்க உணவு முறையில் எடுத்துக்கொள்ளலாம். மெயினாக வந்து வாக்கிங் போய் சன் எக்ஸ்போஷர், அது ஐடியலாக மார்னிங் 10 to 2 எடுத்துக்கணும். வயசானவங்க சிலர் எடுத்து வாக்கிங் பண்ண முடியல, அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்க வந்து vitamin D supplement 60,000 international units weekly once எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து calcium, விட்டமின் டி பொறுத்தளவுக்கு. இதோட சேர்த்து விட்டமின் சியும் ஈயும் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரியும் இருக்கிறோம்னா நமக்கு வந்து கண்டிப்பாக க்ரீன் லீஃப் வெஜிடபிள்ஸ், கண்டிப்பாக பச்சை காய்கறிகளை டெஃபினட்டாக எடுத்துக்கணும். அதன் மூலமாக ஃபைபர் கண்டென்ட் அதிகமாகி உடல் எடை சீராக இருக்குது. அதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக இருக்கிறதுனால மற்ற உபாதைகள், கேன்சர் அது போன்ற மற்ற உபாதைகள் ஏற்படாது. ரத்த குழாய்கள் நல்லாயிருக்கும், ப்ரெஷர் இல்லாமல் இருக்கும், இருதய பிரச்சனைகள் வராது. முக்கியமாக எலும்புக்கு வந்து அந்த ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டினால எலும்பு அரிக்கிற தன்மை கம்மியாகும். புரதங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளணும். கொழுப்புகள் நல்ல கொழுப்புகளாக ஒமேகா 3 ஒமேகா 6 ஃபேட்டி ஆசிட்ஸாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக நிறைய ஹார்மோன்களே வந்து கொழுப்புகள் ஆக்கப்பட்டது, நம்ம உடம்புல உள்ள செல்களே வந்து கொழுப்புகள் ஆக்கப்பட்டது. ஸோ அதற்கு வந்து மிகவும் முக்கியமானது. எலும்புகளுக்கும் அது மிகவும் முக்கியமானது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் எடை வந்து இது இத்தனை பண்ணி எக்ஸசைஸ் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணி ஓரளவுக்கு மினிமம் நம்மளால் எவ்வளோ முடியுதோ அந்த எக்ஸசைஸ் டெஃபினட்டாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணிங்கன்னா எலும்புகள் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், மற்ற பிரச்சனைகள் எதுவும் வராது, உடல் எடை சீராக இருக்கும், எலும்புகள் நன்றாக இருக்கும். நன்றி, வணக்கம்.